ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
மெதுவா திருவண்ணே, இவன் போட்டு மாங்கு மாங்குன்னு திருவனா இங்கே இங்கின்னு போறாப்ல.
இப்படி இப்படி விட்டுவாரு.
அவர் எங்கிட்டு இங்கிட்டு பார்த்துட்டு போய் பாரு.
அது காமெடி.
சரி அண்ணன் வந்து இங்கே அப்படி இப்படின்னு பார்த்துட்டு பார்த்துட்டு தம்பி அதே தான் இங்க.
நொறுக்கி விடுவேன்டா.
எங்கடா மாலை?
யாருன்னு தெரியாம நீ பேசிட்டு இருக்க.
எங்கடா மாலை?
தம்பி வாடா. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க கொண்டு வாயா. இங்க கொண்டு வந்தா நான் ஓட்டுவேன், இல்லை ஓட்ட மாட்டேன். சாவின்னு பாட்டுவேன். இங்க கொண்டு வந்தா ஓட்டுவேன். பரவாயில்ல, போலீஸ் பிடிக்காது, நான் ஓட்டுவேன். இங்க வாங்க.
ஏ அட வண்டியில ஏறுற.
இங்க கொடுங்க, கொடுத்தா
வண்டியில ஏறாடே.
தள்ளி உட்காரு. இடம் இல்லை. போட்டோம், முன்ன தூக்கட்டும்.
ஏய் என்னடா
உட்கார வழி.
வண்டி ஆஃப் பண்ணியா?
நீ சொல்லு.
Welcome to All India Vlogs. இப்போ பார்த்தீங்கன்னா மணி 9, 8 மணிக்கு பிளான் பண்ணோம். எங்கே போகிறோம்? டீ குடிக்க ஒரு இடத்துக்கு போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மணி எத்தனை? மணி எத்தனை?
8:57.
எத்தனை மணிக்கு பிளான் பண்ணோம்?
7 மணி.
இதெல்லாம் அவங்களா வச்சுக்கிட்டு நல்லா விளாக் எடுத்துடலாம். பெட்ரோல் பட்டியா இருக்கா என்ன?
போடணும்.
வந்து போயிட்டு வரையில போட்டுக்கோமா புதுக்கோட்டையில் எப்படி?
போட்டு போயிடுவோம், இருக்காது.
சரி பெட்ரோல் போட்டு வாங்க.
காசு விடுங்க. என்னங்க அது? என்னது? ஏன் பொறுமையா இல்லையா? காரை குடிக்க போய் தம்பி குடிச்சிருக்கேன்.
ஆ
இல்லை இல்லை. அப்புறம் என்ன கதை? அதான் கதை.
ஆ?
எங்க வீட்டுக்கு போனச்சு சொல்றீங்க, சைலண்டா இருங்க. சாப்பாடு கொண்டு வைக்க சொல்றோம்டா, கண்ணி வச்சிருவாங்கடா பஸ்ல.
இவங்க நம்பி எங்கேயுமே போக முடியாது போல.
நீங்க இருங்க, சோறு இருக்கான்னு முதல்ல கேட்டுக்கிறீங்க. போன வேற போக மாட்டேங்குது. இதுக்கு என்ன பிரச்சனை சொல்றது? போனு போகல, பழைய சோறு தாண்டி இன்னைக்கு. அது இருந்தா ஓகேதே. வண்டியை ஓட்டுங்க, ஏன் வருது?
ஏய், தூத்த தான்டா போடுது.
இங்க பாரு,
மழை வந்துச்சுன்னா ஏங்க
சரி போங்க போங்க, போற வரைக்கும் போங்க,
ஓ பாப்போம்.
மழை வந்துச்சுன்னா என்னங்க பண்றது?
பார்ப்போம். போங்க, அங்க ஒரு பேக்கரி ஒன்று இருக்கு. ஃபோன் அடிக்கிறாங்க எங்க வீட்டுல இருந்து.
புதுக்கோட்டை போகலான்னு மாட்டணும்.
ஹலோ,
அது நீங்கள் டைமிங் கிளம்பி வந்தால் போயிருக்கலாம்.
நான் சாம்பார் வண்டியா மாமா போகிறோம் தான் சொல்றேன்.
9 மணிக்கு கிளம்பி வந்துட்டு போயின்னு சொன்னீங்கன்னா
வீட்டுக்கு வந்துக்கிறீங்க. நீங்க அண்ணன் வீட்டில் இருக்கியா? இல்லை, அண்ணன் வீட்டில் இருக்க மாதிரி சவுண்டு கேட்குறாங்க.
மாப்பிள்ள மாப்பிள்ள மழையா பெய்யுதுங்கிட்டு.
ஓகே பாய்.
ஓகே சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஓகே மாப்பிள்ள.
அவ்வளோ மழை பெய்யுதா?
ஆஃப் பண்ண.
கர்ம கர்ம, நேரம் பார்த்தாலும் நொச நொசன்னு பேஞ்ச மணிமா இருக்கே அந்த மானம் கெட்ட.
இப்போ வந்து புதுக்கோட்டை போகணும்னு வந்தோம்.
அது டைமிங் கிளம்பி தான் போயிருக்கலாம்டா.
ஒரு வீடு எடுக்க வந்தோம்.
ஆ
என்ன ஆகிப்போச்சுன்னா வர வழியே மிரட்டு நைட்டு வந்தோம், மழை வந்துருச்சு.
ஓகே.
மழை வந்தனால புயல் சொல்லியிருக்காங்க.
ஆ சரி.
புயல் கன்ஃபார்ம் வரும்.
வா, பஸ்ல ஏறண்டா, வீட்டுக்கு கிளம்புறேன்டா.
புயல்
காசு டிக்கெட் காசு இருக்கா? பெட்ரோலுக்கே காசு இல்லைன்னு சொன்னீங்க, டிக்கெட் காசு இருக்கா?
பஸ் யார்ட்டு தெரியுமா தெரியாதா?
யார்ட்டு
எனக்கே தெரியாது. 30 ரூபா இருக்கு. டும் டும்
ஏன்டா
வெடி, பொங்கல் வெடி. அடுத்தது இப்போ என்ன பண்ணுறோம்னா, நான் பொங்கல் நான் வெடி வெடிப்பேன்.
தீபாவளிக்கு வெடி வெடிச்சு பார்த்துருக்கீங்க, பொங்கலுக்கு வெடி வைக்க முதல் நீங்களாக தான் இருப்பீங்க.
இப்போ என்ன பண்ணுறோம்னா,
நீங்கள் வெடிங்க, நீங்கள் கலர் கலராக அவுட்டில் வெடிக்கிறீங்க.
இப்போ வந்துருச்சு, மழை வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறோம்னா, திருப்பி ரிட்டர்ன் கிளம்புவோமா,
வண்டி எடுங்க, ஆந்திரா போவோம்.
ஆந்திரா போகிறோம், தென்னிந்தியா போகிறோம்.
இதை எங்கே போகிறோம் அதை சொல்லுங்க.
ஏறு, தென்னிந்தியா போவோம். இல்லைங்க, ஆந்திரா போவோம்.
அவ்வளோதான் போக முடியும்.
சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாம் நினைப்பாங்க, அவங்க ஒரு மெண்டல் அப்படின்னு நினைப்பாங்க.
நினைக்கட்டும்.
மருதைக்கு போகிறோம்.
மருதைக்கு போகிறோங்க. மருதை
சொல்கிறா கேளுங்கடா.
Camera camera.
Meenakshi Amman கோயிலுக்கு போகிறோம் இன்னைக்கு.
என்ன மீனாட்சி? எந்த ஊர்ல இருக்கு மீனாட்சி அம்மன் கோயில்?
அந்த பேசக்கூடாது. நீ மதுரை ஃபர்ஸ்ட் சொல்லு. உனக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம் நாங்க.
இருங்கடா வரேன்டா, இருங்கடா. மூஞ்சி ஃப்ரெஷ்ஷாக சொல்கிறேன்.
சரி வண்டி எடுங்க, வண்டி எடுங்க முதல்ல.
எங்க போறோம்?
இல்லை இல்லை, மதுரைக்கு போகிறோம். மதுரைக்கு மதுரைக்கு போகிறோம்.
மருதைக்கு.
மதுரை மதுரை.
மதுரை சொல்லுங்க.
இந்த காமெடி பண்ணுறியாச்சு.
இந்த அவங்க சித்தப்பா நிக்கிறாரு. எவ்வளோ
எங்கள் சித்தப்பா புதுக்கோட்டை பாரு. அவம்மா கேட்கவா?
போமா அதில் ஏறி. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஏன்டா வண்டி?
தரையில கருகிட்டு வந்தீங்களாடா ரெண்டு பேரும். இவன் என்னன்னா இல்லை இல்லை, இவன் என்னன்னா அந்த புள்ள புள்ளன்னு தெரியும்.
நீ என்ன பெட்ரோல் பங்கிட்ட இருந்து கருவு நீ
ஒரு புள்ள என்ன
பொம்பளை சோக்கு வந்து
இப்ப இருந்து பாத்துக்கிறீங்க, பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிறீங்க நீங்க.
பொம்பளை சோக்கு.
பொம்பளை சோக்கு சோக்கு கேட்குது. நீ என்னன்னா வசூல் வசூல்னு தெரியுற. இந்த 2 நிமிஷம், இந்த 3 நிமிஷம்.
நீங்க என்ன வேலையில தெரியுறீங்க?
நான் டேய் நான் வெட்டியாக தான் இருக்கேன்.
நீங்க வெட்டியா தானங்க இருக்கீங்க. நீங்க சொல்லுவீங்க.
நான் வெட்டியாக தான் இருக்கேன்.
நீ என்ன பண்ணுவ?
நீங்க விஐபி இல்லையா?
உதா
எனக்கு வேலைலாம் எதுவும் இல்லையா?
இப்பதான் வேலை தேடிட்டு இருக்காரு.
டேய் மூட்டு பால போடுறேன்.
வந்து உட்கார்ந்தாலும் தெரியும் அந்த கஷ்டம்.
வேலையா?
இவர் வேலை ஆத்து கிழிச்சிட்டாப்ல.
என்ன வேலைக்கு போறா அப்ப எனக்கு தெரியுமா தெரியாது?
என்ன
சரி இப்போ என்னடா ஐடியா?
நான் என்ன வேலைக்கு போறேன் தெரியுமா தெரியாதா?
தூத்தெல்லாம் போடலடா, நின்றுச்சாம்டா. பங்கடா
சரி வண்டி எடுங்க பாப்போம், வண்டி எடுங்க.
பம்பர் வேலையா?
தூத்தம் நின்றுச்சுடா. காலையில் இங்கே தான் பால் பாக்கெட் போட்டோம். அந்த அண்ணன் திட்டிவிட்டாரு சிலையாவை. கணக்கு தான்.
என்ன
சரி வண்டி எடுங்க. ஏங்க நின்றுக்கிட்டே இருக்க? வண்டி எடுங்க.
எங்கேங்க போவான்?
நீ வண்டி எடுங்க.
30 ரூபா இருக்கா? 30 ரூபா இருக்கு.
யாட்டுப்பா?
ரெண்டு ஒரு 30 ரூபா இருக்குது ஜிபேல.
சரி
செல்லையாட்ட ஒன்றை எவ்வளோ இருக்கு?
20 ரூபா இருக்கு.
20 ரூபா இருக்குது. ஒன்றை எவ்வளோ இருக்கு?
என்ன எதுக்கு கேட்குறீங்க?
டீ டீ
என்னைய சேர்க்கவே கூடாது. என்னை வந்து என்ன டிபார்ட்மெண்ட்டுனா பெட்ரோல் டிபார்ட்மெண்ட்டுடா.
சரி 20 ரூபா இருக்குது, 50 ரூபா இருக்குது.
50 ரூபா டீ குடிங்க.
டீ குடிக்கலாம். டீயை குடிச்சிட்டு மிச்சம் 20 ரூபாய்க்கு ஏதாவது சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வர விட்டுட்டு.
கருப்பு மாமா
ஏன் வெள்ளை மாமா பச்சை மாமா
அவன் மாமா குட்டியா, அவன் என்ன குட்டியாவா இருக்கான்? அவன் சனப்பண்ணி மாதிரி இருக்கான்டி.
சொல்றா, மாமா சொல்றா. நான் வந்து இப்போ வந்து ஜப்பானை நோக்கி போயிட்டு இருக்கேன்.
வேற என்ன இல்லை.
என்ன சொல்லு இப்போ?
என்ன கிஸ் அடிக்கிற மாதிரியே எங்கே இருக்குன்னு கேட்குறேன்.
கிஸ் அடிக்கிறது இல்லை, வேற தான் அடிக்கிறது.
இங்கே நம்ம என்ன சூழ்நிலையில் இருக்கோம். அவன் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட முடியுமா முடியாதாங்கிறேன்.
ஃபோட்டோகிராஃபர் யாரு?
யாருக்கு? சரி சரி நாளை கழிச்சு பிறந்த நாள்னா இப்போ ஸ்டோரி போடலாம். ஸ்டோரி போடுறதுக்கு முன்னாடி அமௌண்ட்டை ஜிபே பண்ணிங்கன்னா. ஹலோ
கன்னம் கன்னம் நோக்கியா அதாஜி.
தம்பி, நீ காலை கட் பண்ற. கட் பண்ணிட்டேன்.
சரி, வண்டி எடுங்க ப்ரோ, அடிக்காம.
எங்க போறான் அதை சொல்லுங்க.
அரிமளம் தான் போகிறோம்.
ஏ அரிம்பளத்தில் போய் என்னடா அனுப்புறீங்க?
டீ குடிக்க. டீ வழங்குவோர் முத்துப்பாண்டி ஏஜென்சி.
சரி, வண்டி எடுங்க முதல்ல.
எங்கேயும் போனாதாங்க வண்டி எடுக்க. சரி எடுக்கிறீங்க வாங்க.
தள்ளுங்க, பின்னாடி வாங்க.
என்னை வீட்டில் விட்டா போதும், நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ம்.
அந்த நாய் மாதிரி ஓடிச்சு.
என்னடா முத்துப்பாண்டி கிளம்புவோம் பின்னாடி.
என்னடா சொல்லுங்கடா. ஆ?
MKM auto spares.
என்ன பண்ணுவோம்?
சொல்லுங்கடா. அப்படின்னா இவங்க நம்பி வந்ததுக்கு சம்பவம் நல்லா பண்ணிட்டாங்க.
கிளம்புவோம், பின்னாடி கிளம்பிடுவோம்.
தம்பி, எங்களை நம்பி வரல, உன்னைய நம்பி தான் நாங்கள் வந்தோம்.
ஆ. ஏ ஏன்டா டேய் மழை வருது.
இல்ல இல்ல, யாரையுமே நம்பி வரல.
ஆ
வந்து ஒரு காரணமாக போனோம்.
ஆ
ஆனா போற வழியில மழை வந்துருச்சு.
சரி.
மழையை ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆ
அதனால வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கோம். டீ குடிப்போங்க.
அரிம்பளம் பேக்கில் போய் இப்போ இன்னைக்கு டீ குடிக்க போகிறோம். இன்னைக்கு நான் எங்கே போகலாம் பார்த்தோம்னா
நான் வந்து இப்போ வந்து என் மைண்ட் செட் வந்து எனக்கு டீ குடிச்சே ஆகணும். இல்லாட்டி நான் என்ன ஒரே டீ வாங்கி தரேன், டீ வாங்கி தரேன், வாங்கி தரலாட்டி நான் பிரச்சனை.
புதுக்கோட்டை போவோம். இல்லாட்டி
புதுக்கோட்டையில் என்னங்க இருக்கும்?
போயிட்டு வருவோங்க. டீ கடையில கொஞ்சம் நேரம் சாப்பிடுவோம்.
இருடா வண்டி வச்சிடுறா. என்ன நக்கலா இருக்கா உனக்கு?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.